ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் லால்பாக் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த Visvesvaraya இண்டஸ்ட்ரியல் மியூசியம் இருக்கும். கிட்ஸுக்கெலாம் ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஜினியரிங் ஹால், அதுக்கப்புறம் வந்து பயோடெக்னாலஜி, சயின்ஸு, இந்த மாதிரி எல்லா சம்மந்தப்பட்ட விஷயமும் வந்து நம்ம இந்த மியூசியத்தில் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு ஃப்ளோர் கிட்ட இருக்குது. ஒரு ஒரு ஃப்ளோர்லேயுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரிமெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணி பார்க்குற மாதிரியான விஷயங்களும் இங்கே வந்து நிறைய நம்ம பார்க்கலாம். நிறைய வந்து நம்ம இந்த மாதிரி சயின்டிஃபிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த ஆர்கிமெடிஸ் பிரின்சிபல் அந்த மாதிரி பிரின்சிபல்ஸ் எல்லாமே வந்து இங்கே நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம வந்து கையாலே நம்ம வந்து இதை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி என்னென்ன ப்ரெஷர் எப்படி வருது அதெல்லாம் கூட நம்ம வந்து இங்கே தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ, கியர் இதெல்லாம் வந்து எப்படி ஆப்ரேட் ஆகும் அப்படின்றத வந்து நம்ம இதை ம பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே அங்கே வந்து ஒர்க் ஆகும். அது வந்து தெரியும் உங்களுக்கு எது எது எப்படி எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்ற மெக்கானிசமும் நம்ம வந்து இதில் வச்சு கற்றுக்கலாம். ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெக்கானிக்கல் சைடில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பெங்களூர் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்தியாவில் லான்ச் பண்ண சேட்டிலைட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராக்கெட் இதெல்லாமே அங்கே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரியபட்டா. இது வந்து எப்படி நம்ம அவங்க வந்து செஞ்சுருந்தாங்க அப்படிங்கிறத வந்து ஸ்டோரி எல்லாமுமே இங்கே வந்து டிஸ்பிளேயில் போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா கீழேந்து நம்ம இங்கே ப்ரெஸ் பண்ணும் போது ரெண்டு பால் வந்து மேலே போய் அது எப்படி எப்படிலாம் அந்த ஹால் ஃபுல்லாக வந்து அங்கே வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அந்த பால் வந்து ரொட்டேட் ஆகி வரதை வந்து நம்ம கடைசி வரலும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அங்கே போயிட்டு அதை வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னா அங்கேருந்து பால் வந்து விழுந்து தானாகவே வந்து எல்லா இடத்துக்கும் பால் சுற்றி எப்படி லாஸ்ட்டாக இறங்கி வருது அப்படிங்கிறத வந்து காமிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து தானாக மேலே ஏறிடுச்சு. இப்போ அது எப்படி சுற்றி வரும் அப்படிங்கிறத சைடில் வந்து நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போ பாருங்கள், இதோ பார்த்தீங்களா மேலே வந்து எவ்வளோ வந்து கம்பியை வச்சுருக்காங்க. அது எல்லாத்துலேயுமே அது வந்து பாஸ் பண்ணி அதுக்கப்புறமா எப்படி வந்து கீழே வந்து அதோட ஃபைனல் டெஸ்டினேஷனை வந்து ரீச் ஆயிரும். இங்கே இந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம த்ரோ பண்ணுறக்கூடிய பிளாஸ்டிக்கில் வச்சு இந்த சேர் தயார் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி கேஜிஸ் ஆஃப் பிளாஸ்டிக்கால் ஆனது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹியூமன் மசில் பவர், அந்த காலத்துலலாம் எப்படி வந்து ஹியூமனோட பவர் இருந்தது அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இங்கே வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது விண்டு பவர், எப்படி வந்து நம்ம காற்றாலையிலேருந்து காற்று எடுக்கிறோமோ அந்த ப்ராஜெக்ட் மாதிரி இதை வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அடுத்தது வாட்டர் பவர், இந்த மாதிரி வாட்டர் எப்படி வந்து அந்த காலத்தில் ஹியூமன் பவரை யூஸ் பண்ணி இந்த வாட்டரை வந்து இரிகேட் பண்ணாங்க அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இது இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா என்டர் ஆன உடனேயே உங்களுக்கு வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், அதுக்கு மேலே வந்து சின்னதாக ஒரு படிக்கட்டு வச்சு அதில் வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் மாதிரி இருக்கும். அதோட ஃபுல் இடத்த தான் நான் இப்போ உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிவனசமுத்ரான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸும் இருக்கும், அங்கே வந்து இந்த மாதிரி டேமும் இருக்குது. அதில் எப்படி வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணி எப்படி வந்து இங்கே கர்நாடகாவில் அதை யூஸ் பண்ணுறாங்கன்றதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. அடுத்து இது பார்த்திங்கன்னா இங்கே ஏரோப்ளேன் ஓட்டுற மாதிரி நம்ம லைவாக வந்து அதில் ஓட்டுறதை டிவியில் அப்படியே நம்ம பார்த்துக்கலாம், எப்படி வந்து நம்ம போவோன்றது. இது வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து லேத் ஒர்க் ஷாப் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி அந்த காலத்துலலாம் எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மாதிரி இங்கே வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பென் பார்த்திங்கன்னா பால் பாயிண்ட் பென்னோட மெக்கானிசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா பால் பாயிண்ட் பென்னை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிப்புலேருந்து எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் லாக் சிஸ்டம் மெக்கானிசம் எப்படி வேலை செய்யும், நம்ம வந்து வீட்டை பூட்டிட்டு போவோம் இல்லையா, அந்த பூட்டு வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத காமிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே வந்து நிறைய நம்ம பார்த்தோம். எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜிப் எப்படி ஒர்க் ஆகுது, அதே மாதிரி நெக்ஸ்ட் இப்போ வந்து ஸ்பேஸ் டெக்னாலஜிக்கு போயிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் இருக்கும். அதுக்கப்புறம் பயோடெக்னாலஜி. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்பேஸில் வந்து அவங்க என்னென்ன யூஸ் பண்ணாங்க, ஸ்பேஸ்க்கு போகிறதுக்கு என்ன என்ன ராக்கெட் லான்ச் பண்ணாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா இப்போ வந்து எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி எப்படி காற்றுலேயே வந்து பால் பறக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே ஹெலிகாப்டர் எப்படி ஒர்க் ஆகுது, அதோட இது மெக்கானிசம் என்ன, அந்த மாதிரி எல்லாம் கூட இங்கே வச்சுருந்தாங்க. எதனால் அப்படி எப்படி பறக்குது, எந்தெந்த ஃபேன் வந்து அதுக்கு யூஸ் ஆகும், அதெல்லாம் வந்து சொல்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு நான் போக போக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சேட்டிலைட்டு இது வந்து எப்படி வந்து மெக்கானிசம் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது அப்படியே எல்லாத்துக்கு கீழேயுமே வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இங்கே. இது வந்து ஒரு ராக்கெட் லான்ச்சிங் காம்ப்ளெக்ஸ். இது இந்த ராக்கெட்டை வந்து லான்ச்சிங் பேட் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அந்த காம்ப்ளெக்ஸ் எப்படி இருக்கும், அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான ஒரு மினியேச்சர் வெர்ஷன் இது. இது பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். இதே மாதிரி ஆஸ்ட்ரோனட் மாதிரி நம்மளும் வந்து இந்த மாதிரி நம்ம ஃபேஸ் எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இங்கே ஒரு மெமரபுளாக இருக்கும். அதே மாதிரியான ஒரு பிளேஸும் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரியலாக வந்து யூஸ் பண்ண அந்த சேட்டிலைட்ஸ், ராக்கெட் அதோட பார்ட்ஸு இதெல்லாமுமே இங்கே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல் எஸ்எல்வி, இதோட ரியல் பார்ட்ஸ் தான் வந்து நம்ம இங்கே பார்க்குறது. எஸ்எல்வி ராக்கெட் வந்து எப்படி ஏபிஜே அப்துல் கலாம் வந்து தயாரித்து அதை வந்து எப்படி அவங்க லான்ச் பேட் வச்சாங்களோ அதெல்லாமே இங்கே நம்ம பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா அந்த ராக்கெட்டோட மேல் பாடி இது. இது பார்த்திங்கன்னா இங்கே வந்து பின்னாடி வந்து டிவி இருக்கும். அந்த டிவியில் வந்து நம்ம ஸ்பேஸில் வந்து போனால் எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம இங்கே போனால் அங்கே போனால் ஸ்பேஸில் வந்து நம்ம நடக்கிற மாதிரியே இருக்கும் அது கூட. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம அப்படியே ஸ்பேஸில் வந்து எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி வரா மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம் இங்கே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே டவுட் இருக்கும், ஸ்பேஸில் போகும்போது அவங்க என்ன ஃபுட்டு எடுத்துப்பாங்க அப்படின்ட்டு. அந்த ஸ்பேஸ் ஃபுட் எல்லாமுமே இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க, என்னென்ன சாப்பிடுவாங்கன்னு. இதில் பார்த்தீங்கன்னா instant chole, instant basmati rice, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் புலாவ், இந்த மாதிரி வந்து பேக்கெட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து சாப்பிடுவாங்க. அதை தான் வந்து இங்கே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாமுமே வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு ஆஸ்ட்ரோனட் வந்து என்ன ட்ரெஸ் போட்டுட்டு போவாங்களோ. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பயோடெக்னாலஜியில் வந்திருக்கோம். பயோடெக்னாலஜியில் இங்கே வந்து மைக்ரோஸ்கோப்பு, மைக்ரோஸ்கோப்பில் நம்ம வந்து ஒரு ஒரு செல்ஸை பார்க்க எப்படி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்களும் இங்கே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இந்த பயோடெக்னாலஜியில் ஃபுல்லாக சயின்ஸ், நம்மளோட உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே கற்றுக்கணுன்னா இங்கே வந்து பார்க்கலாம். இந்த ராபர்ட் ஹூக்கோட நம்ம பிரின்சிபல்ஸ்லாம் நிறைய வந்து பயாலஜியில் படிச்சிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோஸ்கோப்பு. இது வழியாக வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு செல்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அது வந்து நம்ம நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம், ஒன்று ஒன்றும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக நான் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அப்படியே அழகாக தெரியும் அதில் வந்து. இது எல்லாத்தையுமே பார்த்து டயர்ட் ஆகிடுச்சுன்னா ஃபோர்த் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேன்டீன் இருக்குது. அந்த கேன்டீனில் வந்து சின்ன சின்னதாக நீங்கள் வந்து ஸ்நாக்ஸு, பிஸ்கெட்டு, பஃப்ஸு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இதெல்லாமே சேல் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் போய் கூட வேடிக்கை பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு லால்பாக் இருக்குது. ஒரு டென் மீட்டர்ஸ் டுவெண்ட்டி மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து லால்பாக் வரும். இந்த Visvesvaraya museum வழியாகவே நீங்கள் வந்து லால்பாக்குக்கும் போகலாம். சைடில் அப்படியே போனீங்கன்னா பார்க் தான் வரும் ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு. இப்போ வந்து எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இங்கே வந்து நிறைய நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ராக்கெட்ஸ் இது எல்லாமே வந்து எப்படி ஃபயர் பண்ணுது, அப்போ வந்து என்ன ஆகுது அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இங்கே வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து இந்த ஒரு ராக்கெட் வந்து மேலே அப்படியே போய் அது எப்படி வந்து மற்ற இதெல்லாம் சுடுது அப்படிங்கிற மாதிரி டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதை பாருங்கள், இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அந்த ராக்கெட் வந்து அப்படியே மேலே போகும். எப்படி வந்து இன்னொரு ஜெட்டு கூட மோதி அது வந்து எப்படி அங்கே அந்த ஆக்சிடெண்ட் நடக்குது அப்படிங்கிறத சொல்கிற மாதிரியாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இது. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்து கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள் இந்த இடத்துக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.